அக்கா வருது அந்த அக்கா,
இந்த அக்காவை கெடுத்தது இந்த அக்காவா?
அந்த அக்காவை கெடுத்தது நானு.
அப்ப உனக்கு ஒண்டி ஒரு முகரை ஏறி கிடக்கணுமா?
ஏய், என்னை கெடுத்தது அவ.
அதான் புள்ள ரொம்ப அடி வாங்கி லொபக்குன்னு கிடக்குது.
பாத்தியா அவ அடி வாங்குனத பாத்தியா?
யாரு புள்ள வளைஞ்சு நிக்குதம்மா, தெரியலையா? இப்படி எல்லாம் நிக்குது.
ஏய், இங்க பாரியா, எங்க எல்லாரையும் கெடுத்தது லாஸ்ட்ல இருக்க அந்த பிள்ளை.
இந்த புள்ள கிடக்குட்டியா? ஏ இந்த புள்ள தான் அப்படி ஏதோ பேசிக்கிட்டு இருந்த இந்த புள்ள தானா?
ஆமாமா, அவதான் அவதான்.
அந்த புள்ளையா?
அதேதான்.
உன் தங்கச்சியா?
என்ன வயசுக்கே வரலையா?
போச்சடா, ஏதோ அட்டை பொறுக்கணும்.
யாரு?
உன் போ தங்கச்சி.
ஏய், இங்க பாரியா, எங்களை மட்டும் கெடுக்கல, இந்த ஊர்ல உள்ள எல்லாத்தையும் கெடுத்துரும்.
ஏமா கெடுத்துருமா? ஏன் அந்த பிள்ளைக்கு வாய் என்ன அவ்வளவு பெருசா இருக்கு?
ஆமா,
ஏய், அந்த பிள்ளை சின்ன வாய்தான்ப்பா, சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை, வயசுக்கே வரலையா?
சின்ன பிள்ளையா? சின்ன பிள்ளையா? இந்த பிள்ளை தான் வயசுக்கு வரலையா? ஏதோ குறைபாடு இருக்குன்னு கேட்டுக்கலாம்.
அதான் நேத்துக்கெல்லாம் நேத்து விட்டாச்சு, அப்பயும் வர மாட்டேங்க.
ஐயோ, பிள்ளைக்கு பதிமூணு வயசு ஆகுது.
இங்க பாருங்க, அந்த அந்த குறைய கேக்குறதுக்கு தான் அந்த சாமி கிட்ட வந்திருக்காங்க பாருங்க.
சாமியா
சாமிக்கு காலே இவ்வளவு பெருசு இருக்குதே, அவரோட கையில வச்சிருக்கிற வேலு இல்லைன்னா என்னமோ கையில வச்சிருக்காரு, அது என்னது?
இருமா, ஆளு பார்க்கத்தான் உருவம் பெருசு, பாவம் ஒண்ணும் இல்ல, சும்மா.
பாபு பாத்துட்டியா?
யாரு அவரு கூட இருக்கிறவருமா, அப்படியே புடிச்சுக்கணும் ஒளி விடும்.
அவர் வீட்டு ஜாமான பாத்தியா? கரெக்டா சொல்ற சிறுசுன்னு. பாபு புடிச்சா புடிச்சாவே வா.
மனசு மனசு குழந்தை மனசுமா, மனசு குழந்தை மனசு இல்ல. இருக்கட்டும், பரவாயில்லையாமா.
ஏய்யா, ஆமா,
உன் தங்கச்சி வயசுக்கு வரலையே, அதுக்கு என்ன காரணம்னு யார்கிட்ட கேட்டீங்களா?
அதுக்குதான் சாமி கிட்ட கேட்கலான்னு வந்திருக்கேன்.
நான் ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன ஐடியா?
எங்கேயும் கிட்ட போகாத, இந்த ரோடு போதா
ஏ பொரிய சாமிகிட்ட வரம் கேட்டுட்டு வந்துடுறேன்.
சாமி கிட்டயா இடத்த உள்ள விட்டுரும் பாத்துக்க.
சாமி, ஏ பொரியா சாமி, ஒரே ஒரு வரம் கொடுத்துறீங்களா? இருக்கிறதுல என் தங்கச்சிக்கு தான் பெரிய குறையா இருக்கு, கொடுக்க முடியுமா முடியாதா? ஏ சாமி சொல்ல சொல்ல மைக்க குடியாங்க.
சாமி கிட்ட போனா வந்துரும்
சாமி போய் வந்துருமா? என்ன சாமி?
சாமி. ஆ பொறுமையா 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 போங்க, பொறுமையா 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 வச்சு ஏத்து, அப்படி ஏத்து.
ஏன் அது ஆசாமி.
தூக்கம் கிளம்பிச்சா மண்டையில ஏற்கனவே மசுரை காணும்.
சாமி சாமி இப்படிலாம் பண்ணலாமா?
போவாத, அவர்கிட்ட போவாத, ஏன்னா நாளைக்கு அவர் மெட்ராஸ் போகணும்.
அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
இங்க வேண்டாம், எல்லாரும் இருக்காங்க, அந்த சைடு இருட்டா இருக்கு, அந்த சைடு போலான்னு கூப்பிடுறாரு. போய் கிட்ட போய் கேட்டு வா.
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
யாரு நல்லா இருக்கா?
என் தங்கச்சி நல்லா இருக்கா, என் அக்கா நல்லா இருக்கான்னு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. ஆனா இப்படி தனியா கூப்பிடுறாரு, இந்த மாதிரி புத்தி இருக்குன்னு எனக்கு தெரியல.
அது இருட்டுக்குள்ள கூப்பிடுறாரு.
இருக்கட்டும் பாப்பா, பொம்பளை பிள்ளை.
இருட்ட ரயில் முரட்டு குத்து, இருட்ட ரயில் முரட்டு குத்து.
அப்போ என்னது தூக்கு ராணி, ஏ அமுக்கு ராஜா, ஏ தூக்கு ராணி, ஏ அமுக்கு ராஜா, ஏ தூக்கு ராணி, ஏ அமுக்கு ராஜான்னு அங்க நடந்து கிடக்கும்.
என் தங்கச்சி, என் தங்கச்சி வயசுக்கே வரல. ஏ அமுக்கு ராஜா, ஏரியா
இருக்கட்டும் பாப்பா.
இங்கரியா, என் தங்கச்சிக்கு வயசுக்கே வரல.
அப்ப பரவாயில்ல. அப்ப உங்களை புள்ள வயசுக்கு வரல நீ, நான் சொல்ற மாதிரி இந்த பாரு, மெயின் ரோட்ல அப்படியே ஒரு அரை கிலோமீட்டர் போங்க.
என்ன என்ன செய்யணும்? ஆமா, எப்படி போய் தென்னை மரம் இருக்கும், பனை மரம் இருக்கும், இழுத்துட்டு போய் விட்டுற.
அந்த சைடு தென்னை மரம் இருக்கும், இந்த சைடு பனை மரம் இருக்கும். நேரா இழுத்துட்டு போய் தென்னை மரத்தை விட்டுருங்க. பனை மரம் இருக்கா?
ஆமா,
உன் தங்கச்சி நல்லா கட்டி பிடிச்சி உருக்கு உருக்குன்னு ஏற சொல்லு.
யார சொன்னா?
இவ்வளவு பெருசு சிலாம்பு இருக்கு, போட்டுக்கிட்டு வந்துடும்.
ஆமா, அப்படி வரலனா
இருங்க, அப்படி வரலன்னா கவலைப்படாத.
வரலனா யா
நம்ம மீசக்காரர் வானக்காரர் இருக்காரு, நம்ம மீசக்காரர் வானக்காரர் இருக்காரு.
ஆமா இருக்காரு.
அவர் பையன் இந்த உட்கார்ந்து இருக்காப்புல பத்தியா?
யாரு?
அவர்கிட்ட இழுத்துக்கிட்டு போய் விடு.
ஏ அவருக்கு நல்லா கிளம்பி இருக்குன்னு தெரியுது.
யாரு?
அவருக்கு நல்லா கிளம்பி இருக்குன்னு தெரியுது.
ஏன் எதுவும் புடிச்சு பாத்தியா? இல்ல எதுவும் புடிச்சு பா.
அவசர பயில ஆறு கிளம்பி இருக்குன்னாங்க.
ஆர்வம் ஆர்வம். வாங்க தம்பி, தம்பி வாங்க, உங்களை அசிங்கமெல்லாம் பேச மாட்டோம், வாங்க இங்க வாங்கய்யா. அவர்கிட்ட நேரா போய் உங்கள்கிட்ட வாங்க இருந்தா கொடுங்கன்னு சொல்லு.
போய் வான வெடிக்க இருந்தா சொல்லணும்.
ராக்கெட் வெடி இருந்தா கேளு, ரெண்டு எடுத்துட்டு வந்து இந்த மண்ணுல சொருவி உன் தங்கச்சி நல்லா பொழந்து நிக்க வச்சு கொளுத்தி விடு.
கேட்டா எடுத்துட்டு வந்து சொருவி கொளுத்தி விட்டா அப்பயும் வரலனா ஆ.
அது பாட்டுக்கு சரசரன்னு போகும். அப்படி வரலன்னு இந்த பந்தை போட்டாங்க பத்தியா, கோடாலி.